சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வந்த சீரியல் ரோஜா. இந்த சீரியல் கடந்த 2022ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்தது. இந்த சீரியலில் ஹீரோவாக சிபு சூரியன் என்பவர் நடித்து இருந்தார். மேலும் கதாநாயகியாக பிரியங்கா நல்ஹரி நடித்து இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரோஜா சீரியல் முடிவுக்கு வந்த நிலையில் ஹீரோ சிபு சூரியன் விஜய் டிவியில் பாரதி கண்ணம்மா 2 சீரியலில் நடித்து வந்தார். அதேபோல் கதாநாயகி பிரியங்கா நல்ஹரி ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் நள தமயந்தி சீரியலில் கதாநாயகியாக நடித்து வருகிறார். இதில் விஜய் டிவியில் பாரதி கண்ணம்மா 2 முடிவுக்கு வர சிபு சூரியன் அடுத்ததாக இதுவரை எந்த ஒரு சீரியலிலும் நடிக்கவில்லை. இதனால் அவருடைய ரசிகர்கள் சற்று வருத்தத்தில் இருந்தனர். இந்த நிலையில் தற்போது ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக இருக்கும் புதிய சீரியலில் ஹீரோவாக நடிக்க உள்ளாராம். இந்த சீரியலில் கதாநாயகியாக வைஷ்ணவி நடிக்க உள்ளார் என தகவல் வெளியாகி உள்ளது. நடிகை வைஷ்ணவி நாம் இருவர் நமக்கு இருவர் சீரியலில் துணை நடிகையாக நடித்து இருந்தார். இதன் பின் பேரன்பு சீரியலில் கதாநாயகியாக நடித்து தமிழ் மக்கள் மனதில் மிகவும் பிரபலமானார். தற்போது சிபு சூரியனுடன் இணைந்து ஜீ தமிழில் வரவிருக்கும் புதிய சீரியலில் நடிக்க உள்ளார் என கூறப்படுகிறது. இந்த சீரியல் குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஜீ தமிழில் விரைவில் வெளியாகும் என ரசிகர்கள் எதிர்பார்க்கப்படுகின்றனர்.